இப்போ நம்மளோட கூடைக்கு வந்து நம்ம கைப்பிடி போட போகிறோம். 9 அடியில் 3 wire எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒயரை எடுத்துக்கலாம். அதை இந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, இந்த மஞ்சள் கலர் கீழே பச்சை கலர் not இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம இப்போ வந்து பாக்ஸ் not கைப்பிடி தான் போடுறோம். இதுக்கு ஒயரை சமப்படுத்திக்கலாம். சமமாக வச்சுட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் not போட்டுடலாம். நம்ம பாக்ஸ் not கைப்பிடி போடுறோம். இந்த இடத்துல இப்போ நம்ம டைட் பண்ணி ஒரு பாக்ஸ் not போட்டாச்சு. நம்ம wire சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சமமாக இல்லைன்னா சமப்படுத்திக்கோங்க. அடுத்தது இப்போ ஒரு wire எடுத்துக்கலாம். நான் எல்லோ கலர் எடுக்கிறேன். நம்ம இப்படி விட்டுருக்கலாம். இந்த மேலே இருக்குல்ல, அந்த மேலேருந்து கீழே வருதுல்ல, அந்த இடத்துல நம்ம விட்டுடலாம் அந்த ஒயரை. ஓகேங்களா? இது இப்படி சைடில் விட்டோம். இப்போ மேலேருந்து கீழே விடுறோம். அதே பச்சை கலர் இதில் மேலேருந்து கீழே விடுங்க. சமமாக ஒயரை வச்சுக்கோங்க. ஒயரை வச்சுட்டு நம்ம இங்கே ஒரு பாக்ஸ் நாட்டு இப்போ போட்டுடலாம். லைட்டாக போட்டாச்சு. wire கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம இன்னொரு க்ரீன் கலர் ஒயரையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எடுத்துட்டு அதையும் வந்து நம்ம இப்படி மேலேருந்து கீழேயே இப்படி விட்டுக்கலாம். ஒயரை சமமாக வச்சுக்கிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் not போட்டுக்கோங்க. பார்த்துக்கோங்க, நமக்கு வெளிப்பக்கமாக பாக்ஸ் not வர மாதிரி போட்டுக்கோங்க. எப்படி wire விடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கமாக தான் நமக்கு பாக்ஸ் not வரும். உள்ளுக்குள்ளே போட உள்பக்கமாக வந்துருச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணி வெளிப்பக்கமாக போட்டு விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு 3 பாக்ஸ் not வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே வெளிப்பக்கமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இது எல்லாமே அப்படியே நம்ம கிராஸ் கிராஸாக போட்டுக்க வேண்டியதான். அப்படியே கிராஸ் கிராஸாக போட்டு வந்தால் முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த எல்லோ இந்த க்ரீனு, இந்த எல்லோ இந்த க்ரீனு, இந்த க்ரீன் இந்த க்ரீன். ஓகேங்களா? கரெக்டாக அந்த ஆப்போசிட் இந்த நாட்டிலேருந்து ஒன்று, இந்த நாட்டிலேருந்து ஒன்று அப்படி எடுத்து போட்டுக்கணும். இப்போது இந்த க்ரீன் க்ரீன் போடலாம்.
போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த பக்கம் வந்திங்கன்னா இந்த எல்லோவும் இந்த க்ரீனும் அந்த ஆப்போசிட் ஆப்போசிட் wire போட்டுக்க வேண்டியதான். அதுதான் ரொம்ப ஈஸி தான் நமக்கு. பாக்ஸ் not handle வந்து ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட்டு ஒயரை இன்சர்ட் பண்ணி அப்படியே வந்து அது ஆப்போசிட் ஆப்போசிட் வர ஒயரெல்லாம் அப்படியே நம்ம வந்து பாக்ஸ் not போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். இப்போ அடுத்தது கீழே இந்த ரெண்டு wire இருக்கலாம், அதில் பாக்ஸ் not போட்டுடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு wire ஆப்போசிட் வருது, இந்த ரெண்டு wire ஆப்போசிட்டு, அடுத்தது இந்த ரெண்டு wire, இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் இப்படி வர ஒயரெல்லாம் இதே மாதிரி நம்ம பாக்ஸ் not போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பாக்ஸ் not போட்டுக்கலாம். நான் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த பாக்ஸ் not handle போட்டுக்கிட்டே வந்தாச்சு. இன்னொரு தடவை நான் லாஸ்ட்டில் ஒன்று போட்டு காட்டிடுறேன். பாருங்கள், இந்த கிராஸாக இருக்கிற ஒயர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி சேர்த்து நம்ம பாக்ஸ் not போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக, ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம வந்து 3 wire எடுத்துக்கிட்டோம். 3 wire எத்தனை அடினா நீங்கள் 9 அடி எடுத்துக்கோங்க. 9 அடியில் 3 ஒயரை எடுத்து நம்ம ரெண்டாக உள்ளே விட்டு ஒவ்வொரு ஒயராக ஃபஸ்ட்டு பாக்ஸ் not போட்டு அதுக்கப்புறம் அதில் வர கிராஸ் எல்லாம் எடுத்து நம்ம பாக்ஸ் not போட்டோம். அது மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வர வேண்டியதான். ரொம்ப ஈஸியான handle இது. இந்த கைப்பிடியை ரொம்ப ஈஸியாகவே போடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஆனால் 9 அடி எடுத்துக்கோங்க, அதுதான் கொஞ்சமாச்சும் கரெக்டாக இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட் இருக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க, தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பாக்ஸ் not ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இந்த லைனோட நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு உள்ளே சொருவுறதுக்கு wire வேணும், பத்தாது. இப்போ பாருங்கள், இந்த கூடை இருக்கா, இதோட ஆப்போசிட் இதுதான். ஓகேங்களா? அடுத்து வச்சு நம்ம உள்பக்கமாக ஒயரை இப்படி சொறி விட்டுறலாம். இங்கே பாருங்க, இப்படி நம்ம வச்சாச்சு. ஓகேங்களா? வச்சுட்டு இந்த இடம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த பச்சை கலரில் தான் வந்து நம்ம அந்த பக்கம் விட்டு எடுத்தோம் கரெக்டாக. ஓகேங்களா? இந்த பச்சை கலரில் இப்போ நம்ம அந்த இடத்துல ஒயர்ஸை விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம handle எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு ரெண்டு ஒயராக நம்ம எந்த பக்கம் வேணால், ஏன்னா நம்ம இதை சுற்றியும் தான் இந்த க்ரீன் கலர் சுற்றியும் நம்ம வந்து wire விட்டு நம்ம அந்த பக்கத்தில் நம்ம நாட் போட்டோம். அதனால் நம்ம சுற்றியும் எப்படி வேணால் wire விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு wire, இந்த பக்கம் ஒரு wire விட்டுக்கலாம். இப்போ நம்ம 4 ஓட்டையிலையும் ஒயரை விட்டாச்சு. விட்டு நம்ம இப்படி இழுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இழுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடம் இருக்கா, நம்ம நல்லா வந்து இந்த ஒயர்ஸை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்துக்கணும். அந்த பிசுறு தெரியல. நம்ம இந்த உள் பக்கத்தில் நல்லா இப்படி பிடிச்சிட்டு இந்த உள் பக்கத்தில் நம்ம ஒரு முடிச்சு போட்டுடலாம். பார்த்துக்கோங்க, நல்லா எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்து நம்ம முடிச்சு போட்டுக்கணும். ஓகேங்களா? பாருங்க, ஒரு முடிச்சு போட்டாச்சு. போட்டுட்டு அப்புறம் அப்படியே இந்த ஒயர்ஸ் எல்லாமே அப்படியே நம்ம ஆப்போசிட்டாக அந்த wire நிற்கிறதுக்கு எப்படி ஆப்போசிட்டாக போட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த wire இப்படி மேல் தூக்கியே இப்படி மேல் நோக்கி நிற்கிது. ஓகேங்களா? அதனால் மேல் நோக்கி நிற்கிறதுனால நம்ம மேல் பக்கத்துலேயே இந்த ஒயர்ஸ் எல்லாமே அப்படியே இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் ஒயரை இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம நம்மளோட கூடையோட ஹேண்டிலை போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள் லுக் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து ஹேண்டிலை ஃபஸ்ட்டு 3 wire விட்டு நம்ம பாக்ஸ் நட் போட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே அப்படியே இந்த 4 பக்கமும் ஒயர்ஸை விட்டு ஒரு முடிச்சு போட்டு நம்ம இந்த உள் பக்கமாக இங்கே ஃபுல்லாக சொருவி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. நம்ம அதுக்கப்புறமா இதை இப்படியே விட்டுடலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து இப்போ பூஜை ஜாமான் வைக்கிறோன்னா இப்படி நம்ம ஹேண்டிலை ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இப்படி எடுத்துக்கலாம், போகலாம், இப்படி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி அழகாக நிற்கும். சப்போஸ் உங்களுக்கு இல்லை எனக்கு நல்லா கொஞ்சம் டைட்டாகவே இருக்கட்டும் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இடம் இருக்கா, இந்த இடத்துல வச்சு நம்ம இன்னொரு ஒயரை இப்படி உள் பக்கமாக விட்டு இந்த இடத்துல சொருவி விட்டுட்டோம்னா நமக்கு இப்படி நல்லா இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.